இதுல வந்து கர்மா ஒரு பக்கமா இல்ல கடவுள் நம்பிக்கை ஒரு பக்கமா? ரெண்டும் கிடையாது.
அப்படி இல்லை. இப்போ ரிசல்ட் வெளியிட்டாங்க. பெண்ணு பதிவு பண்ணுறா, அப்பா இல்லை, அம்மா வீட்டு வேலை பார்க்குறாங்க. இந்த பொண்ணை வந்து விஷால் சார் தத்து எடுக்கிறாரு. நான் பார்த்துக்கிறேன் ஃபுல்லாக செலவு அப்படின்னு. விஷால் தான் கடவுள்.
இப்போ ஒரு கோவில்ல போயிட்டு ஆடுறாங்க, பேய் வந்த மாதிரி சாமி வந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஆடுறாங்க. இதெல்லாம் வந்து சைக்காட்ரிக் ப்ராப்ளம் தான் எனக்கு தோணுது.
கோயில் திருவிழாவுக்கு போகிறாங்க, கொட்டை அடிக்கிறாங்க, மேலே அடிச்ச உடனே பொம்பளைங்க ஆடுறாங்க, நாக்க துருத்துறாங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு சாமி படம் பார்க்கும்போது சாமி பாட்டு வந்துட்டாலும் ஆடுறாங்க.
ம். ஆமா.
இது வந்து நீங்கள் மனநீதியான நோயின்னு சொல்கிறீங்க.
ஆமா. ஆமா.
ஏன் பைத்தியங்கள் நிறைய பேர் இன்னும் திரியிறாங்க? மனநல டாக்டர் இல்லையா?
பைத்தியம் முத்தி போயிடுச்சு.
நோயை வந்து மெடிசனால் ஜெயிக்க முடியாது, அப்படி தானே? திருநள்ளாறுகிட்ட போகும்பொழுது 4 செகண்டு சிக்னல் கட் ஆகுது. இதை ஆதாரபூர்வமாக உங்கள் சயின்ஸ் நிரூபிச்சிருக்கு. மயில்சாமி சாரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அங்கே ஏலியன் இருக்காங்க, நிலவுல வந்து மணல் இருக்கு, தண்ணி ஓடுனதுக்கான தடம் இருக்கு. ஏன் உங்க சயின்ஸால அந்த இயற்கையை தடுக்க முடியல?
முடியாது. சில விஷயங்கள் முடியாது.
இறைவனால மட்டும்தான் முடியும். சயின்ஸே இறைவன் தான்.
மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இதுல வந்து கர்மா ஒரு பக்கமா இல்ல கடவுள் நம்பிக்கை ஒரு பக்கமா? ரெண்டும் கிடையாது.
அப்படி இல்லை,
என்னோட ஹார்ட் ஒர்க் தானே, என்னோட ஆர்வம் தானே.
இல்லவே இல்லை. அந்த மாதிரி ஒத்துக்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரிசல்ட் வெளியிட்டாங்க, +2 10th எல்லாம் வெளியிட்டாங்க.
ம்.
நிறையா மார்க் எடுத்தவங்களை நியூஸ் பேப்பரில் போட்டாங்க, சில மீடியாக்களில் கேட்டாங்க, கெட் நியூஸாக காமிச்சாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு பதிவு பண்ணுறா, அப்பா இல்லை, அம்மா வீட்டு வேலை பார்க்குறாங்க.
ம்.
அவங்களுடைய மாத வருமானமே ஏறத்தாழ ஒரு 3000 4000த்துக்குள்ளே தான் இருக்கும். ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கா.
ம்.
படிப்புக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம், ஒரு நோட்டு புக்கு கூட வாங்கி கொடுக்க முடியாமல், அவளுடைய ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கும் பொழுது ஃபஸ்ட் கிளாஸ் ஃபஸ்ட் மார்க்குக்கு வந்துட்டா.
ம். ம்.
அவளுக்கு இந்த நீட்டில் இடம் கிடைச்சிருக்கு, இப்போ டாக்டர் ஆக போகிறா. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொண்ணை வந்து விஷால் சார் தத்து எடுக்கிறாரு. நான் பார்த்துக்கிறேன் ஃபுல்லாக செலவு அப்படின்னு. விஷால் தான் கடவுள் அந்த பொண்ணுக்கு.
ம்.
கடவுள் என்பவர் நேரில் வரமாட்டார். ஏன் வரமாட்டார்னா தொந்தரவு தாங்க முடியாது. இதுதான் விஷயம். கடவுள் மனித வடிவத்தில் வந்துட்டாருனால், கடவுள் மனித வடிவத்தில் வந்துட்டாருன்னா, மனித வடிவத்தில் ரூபத்தில் திரிஞ்சாருன்னா நிறைய பேர் அவங்க கிட்ட போராடுவாங்க, மனு கொடுப்பாங்க, ஜாஸ்தியாக பேசுவாங்க.
யார் தொந்தரவு தாங்க முடியாது? ம். ம்.
அதை அவரால் சமாளிக்க முடியாது. நீங்கள் ஒரு விஷயம் ஆரம்பத்தில் ஒன்று சொன்னீங்க, கடவுள் இல்லைன்னு நான் சொல்லலை, கடவுள் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ம். ஆமா.
கடவுள் இருக்கார், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது எல்லாமே கர்மா தான் தீர்மானிக்கப்படுகிறது, வேற எந்த விஷயமும் கிடையாது. இந்த இடத்துல நடக்கிறதும் கர்மா தான். நான் துளி கூட நினச்சி பார்த்ததில்லை உங்கள் கூட நான் இன்டர்வியூ பண்ணுவேன்னு.
ம்.
நீங்கள் நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க சந்திரகுமாரை இன்டர்வியூ பண்ண.
ம்.
ஒன்றும் வேணாம்மா, நீங்கள் நைட்டு இந்த சாப்பாடு தான் சாப்பிடுவேன்னு உங்களால் உறுதியாக டிஜெக்ட் பண்ணிட முடியுமா?
எஸ்.
அந்த சாப்பாடை நீங்கள் சாப்பிட்ருவீங்களா இந்த டயத்துக்கு?
இல்ல.
வாய்ப்பு இருக்கா? உங்களால முடியுமா?
இல்ல.
உறுதியா பண்ண முடியுமா?
இல்ல.
கரெக்டாக 7:10க்கு நான் 3 இட்லி ஒரு எக்கு சாப்பிட்ருவேன். அதை நீங்கள் நிரூபித்து காமிச்சிட்டீங்கன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் நான் செய்கிறேன். சாப்பாடாக இருந்தாலும் சரி, டயமாக இருந்தாலும் சரி, எதுவுமே நம்ம கையில் இல்லை, எல்லாமே அவன் கையில் இருக்கு.
பட் நம்ம ப்ரிப்பேர்டா இருந்தா ஃபுட் வைஸ்ல நம்ம சாப்பிடலாமே. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு எங்க இருந்தாலும் ஃபுட்டு வந்து ஆன்லைன்ல டான்னு வந்துடும். நம்ம என்ன தேவையோ, என்ன என்ன நம்ம கையில நம்ம அக்கௌண்ட்ல காசு இருந்தா போதும்.
ஆன்லைனில் வருது, வர்ற இடத்துல ஒரு டிராஃபிக் ஆகி போகுது, ஒரு மழை லேட்டாக. நான் என்ன எதை வச்சு சொல்ல வரேன்னா, கரெக்டாக இந்த நிமிஷத்துக்கு இந்த செகண்டுக்கு இந்த சாப்பாடை நான் சாப்பிட்ருவேன்னு உறுதியாக யாருக்காவது ஒருத்தருக்கு மிராக்கலாக நடக்கலாம்.
ம்.
ஐயா நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டேன் பார்த்தீங்களா, 7:10க்கு 3 இட்லி ஒரு எக்கு நான் சாப்பிட்டு காமிச்சிட்டேன் பார்த்தீங்களான்னு சொல்லிடலாம்.
ம்.
ஆனால் என்னை பொறுத்தளவு சரி அங்கே விட்டுருங்கம்மா, ஓகே அந்த லைனுக்கு வந்துருவோம்.
ம்.
இப்போ கல்லுக்குள்ளே இருக்கிற தேரைக்கும் இறைவன் தான் படியளக்கிறான்னு சொல்கிறாங்க. ரைட்டு, ஓகேவா?
ம்.
குரங்க படைச்ச இறைவனுக்கு காடு மலைகளை படைச்சு பழங்களையும் படைக்க தெரிஞ்சிச்சு. நம்ம போய் அதுக்கு நம்ம உணவு கொடுக்கல.
ம்.
எறும்பை படைச்ச கடவுளுக்கு அதுக்கான தேவையான உணவையும் படைக்க தெரிஞ்சிச்சு.
ம்.
வாயில்லா ஜீவராசிகள் நிறைய பேர் இருக்குது, எல்லாருக்குமே நம்ம பண்ணிக்கிறது இல்லை, நமக்கு தானே நம்ம தான் சாப்பிட்டுக்கிறோம். இவ்வளோ ஜீவராசிகள், கண்ணுக்கு தெரிஞ்ச உயிரணுக்கள் இருக்குது, கண்ணுக்கு தெரியாத விலங்குகள் இருக்குது, காட்டுக்குள்ளே நிறைய இருக்குது. மான் இருக்குது, குரங்கு இருக்குது, பூனை இருக்குது, மாடு இருக்குது, ஆடு இருக்குது, எவ்வளவோ காட்டு விலங்குகள் இருக்குது. அதுக்கும் இறைவன் உணவு கொடுத்துக்கிட்டு தானே இருக்கான். நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோமா? இல்லை இல்லை. இன்னைக்கு ஒன்றும் வேணாம், சதுரகிரியில் ஏகப்பட்ட குரங்குகள் இருக்குது. யார் போய் சாப்பாடு கொடுக்குறா? அதுக்கு யார் கொடுக்குறா? இறைவன் தான் கொடுக்குறாரு. வாழைப்பழத்தை நம்ம உற்பத்தி பண்ணணுமா? மாம்பழத்தை நம்ம உற்பத்தி பண்ணணுமா? இதுதான் குரங்கு சாப்பிடுதுன்னு. இப்போ ஒன்றும் வேண்டாம், காட்டுக்குள்ளே தானே இருக்குது குரங்கு, அது ஏன் வேட்டையாட மாட்டேங்குது? மானை ஏன் சாப்பிட மாட்டேங்குது? முயலை ஏன் சாப்பிட மாட்டேங்குது? புலிக்குன்னா மானு, சிங்கத்துக்குன்னா புயல், அந்தந்த மாதிரி அதுக்கு உண்டான உணவுகளை தனித்தனியாக விரட்டி விரட்டியாக படைச்சிருக்காருல்ல.
ம்.
குரங்குகள் ஃபுல்லாக என்ன சாப்பிடுது? பழங்கள் தான் சாப்பிடுது. அதுக்கான மரங்களையும் படைச்சிருக்காரு. இதுக்கு தான் முன்னோர்கள். ஒன்றும் வேணாம், ஒரு சாதாரண வாட்டர் கேனை கொண்டுக்கிட்டு உங்களால் சதுரகிரி மலைக்கு போக முடியாது. ஏன் அப்படின்னா போக போக அது வெயிட்டாக தெரியும். ஐயப்பன் கோயிலுக்கு இருமுடி, அதில் ஒன்றுமே இருக்காது, கொஞ்சம் போல் அரிசி, ஒரு தேங்காய், ஒரு கொஞ்சம் போல் நெய் இருக்கும், அவ்வளவுதான். போக போக அது டன் கணக்கில் வெயிட்டாக தெரியும், அவ்வளோ ஹைட்டில் போகும்பொழுது. அப்பேற்பட்ட மலையில் இவ்வளோ கற்கள் போயிருக்கு, இவ்வளோ சிமெண்ட் போயிருக்கு, வேலைகள் நடந்திருக்கு. மலைகளை அழிச்சிடக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு மலைகளையும் கோயிலை அன்னைக்கே கட்டி வச்சாங்க.
ம்.
அந்த மலை இன்னைக்கு தேவைப்படுது இல்லை, அதை உங்கள் சயின்ஸ் தானே ப்ரூவ் பண்ணுது. நிறைய செடிகள் கொடிகள் இருந்தால் தான் அது மேகத்தில் இருக்கிற மழையை அறுவடை பண்ணுது. அது அங்கேருந்து வரும்பொழுது மலையில் இருக்கிற புல்கள் வந்து அந்த தண்ணியை தேங்க வச்சுக்குது, கீழே விட மாட்டேங்குது.
ம்.
மான் போய் சாப்பிட்ட உடனே அந்த தண்ணியை ரிலீஸ் பண்ணுது, பூமிக்கு வருது. அதுக்கு பிறகு தான் மகசூல் விளைச்சல் நடக்குது. கரெக்டாக தானே இருக்குது. புல்லை படைச்ச ஆண்டவனுக்கு அதை திங்கிறதுக்கான மானையும் படைச்சிருக்கான்.
ம்.
மானை படைச்ச ஆண்டவனுக்கு அதை திங்கிறதுக்கு சிங்கத்தையும் படைச்சிருக்கான்.
ம்.
சரிதானம்மா?
சரிதான்.
அப்புறம் மலைகளில் போய் யார் செடி கொடிகள் நட்டா? அதுதான் புறாக்கள். அது சாப்பிட்டுட்டு போய் எச்சம் தான் மலைகளில் செடி கொடியாக மரங்கள் வாழ காடாக வளர்ந்துச்சு. அங்கே போய் யாரும் செடி நட முடியாது, தண்ணி ஊற்ற முடியாது.
மலைகளில் இவ்வளோ செடி கொடிகள் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுமா? அது வெளியிடுகிற ஆக்சிஜன் தான், ஆக்சிஜனா கார்போடேனா, அது போய் தான் மேகத்தில் இருக்கிற விஷயத்த மழையாக அறுவடை பண்ணி கீழே கொண்டு வருது. இதெல்லாம் இறைவனால் மட்டும்தான் சாத்தியம். மலை யார் ரெடி பண்ணுனா, செடி கொடிகள் யார் ரெடி பண்ணுனா, காடுகளை யார் ரெடி பண்ணுனா, அது அதுக்கும் படைச்சிருக்கான் பாருங்க. புறாக்களை படைச்சு விட்டு, காக்காவை படைச்சு விட்டு, அதுகள் பழங்களை சாப்பிட்டுட்டு அது எச்சமிடுது மலையில போய், அது செடியாக வருது. இப்போ ஒன்றும் வேணாம், நீங்கள் ஒரு செடி வாங்குறீங்க, 250 ரூபாயில ஒரு செடி வாங்குறீங்க, வீட்டில் கொண்டுட்டு போய் வச்சு அதுக்கு டெய்லி தண்ணி பாய்ச்சுறீங்க, உரம் போடுறீங்க, நல்லா பராமரிக்கிறீங்க. சில நேரம் செத்து போகுது, நம்மளால் வளர்க்க முடியல.
எஸ். ம்.
ஆனால் மலையில் இருக்கிற செடி கொடிக்கு யாரும் தண்ணி ஊற்றலை, யாரும் உரம் போடலை, அதை பாதுகாக்கலை. எப்படி வளர்ந்து பிரமிக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு காடு இருக்குது, ரசிக்கிற அளவுக்கு பசுமையாக இருக்குது? மலை யார் செஞ்சா? மரங்கள் யார் செஞ்சா? இவ்வளோ காடு எப்படி வந்துச்சு? சிங்கம் எங்கேருந்து வந்துச்சு? புலி எங்கேருந்து வந்துச்சு? ஒரு மனிதன் வாழுறதுக்கு புலி தேவையா? ஏன் அப்படின்னா இருக்கிற மான்களை பூரா அது வேட்டையாடி சாப்பிட்டா மட்டும்தான் மலையிலிருந்து வருகிற தண்ணியை அந்த புல் சேகரித்து வைக்காதான்.
ம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த விஷயங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சதுனால நீங்க மாந்திரீகம் ஆயிட்டு, இது மூலியமா யூடியூப்ல நிறைய பேட்டி கொடுத்து இப்போ சமீப காலமா நீங்க வைரல் ஆயிட்டு வரீங்க. யூடியூப் ஓப்பன் பண்ணாலே உங்களோட விஷயங்கள் நிறைய ஓடிட்டு இருக்கு. இப்போ ஒரு கோவில்ல போயிட்டு ஆடுறாங்க, பேய் வந்த மாதிரி சாமி வந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஆடுறாங்க. இதெல்லாம் வந்து சைக்காட்ரிக் ப்ராப்ளம் தான் எனக்கு தோணுது. அது கடவுள் உள்ள போனாரு அப்படின்ற மாதிரி முத்தி போயிடுச்சு, ஏதோ ஒண்ணு கடவுள் இருக்காருன்ற மாதிரி முத்தி போய் அந்த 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 விஷயம் ஆக்ட் பண்றாங்கன்றது தான் எனக்கு தோணுது. எல்லாருக்கும் நிறைய பேருக்கு அதுதான். இந்த ஜென்ரேஷன்ல யாரும் நம்ப மாட்டாங்க. இந்த காலகட்டத்துல யாருமே நம்ப மாட்டாங்க.
சூப்பராக பண்ணுறீங்க நீங்கள், நல்லா அருமையான கேள்வி கேட்குறீங்க.
ம்.
இது வந்து நம்ம எதிர்பார்க்குறத விட அதிகமாக போகும் வீவர்ஸ். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க, அதில் வந்து சைக்காலஜிஸ்ட்டு, மனநல மருத்துவர் இருக்காருன்னு சொல்கிறீங்க.
ஆமா.
இப்போ ஒருத்தருக்கு வந்து கோயில் திருவிழாவுக்கு போகிறாங்க, கொட்டை அடிக்கிறாங்க, மேலே அடிச்ச உடனே பொம்பளைங்க ஆடுறாங்க, நாக்க துருத்துறாங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு சாமி படம் பார்க்கும்போது சாமி பாட்டு வந்துட்டாலும் ஆடுறாங்க.
ம். ஆமா.
இது வந்து நீங்கள் மனநீதியான நோயின்னு சொல்கிறீங்க.
ஆமா. ஆமா.
இப்போ விஞ்ஞான வளர்ச்சியில் மனநீதியான நோய்க்கு நிறைய மருந்துகள் வந்துருச்சு, மனநோயை குணப்படுத்த முடியும்.
ம்.
அதுக்கு உதாரணத்துக்கு உங்கள் அப்பா இறப்பு உங்களை அதிகமாக பாதிச்சிச்சு.
ம்.
நீங்கள் போய் ஒரு மனநல டாக்டரை பார்த்து மெடிசன் சாப்பிட்டதுக்கு பிறகு அந்த சம்பவத்துலேருந்து நீங்கள் ரிலீவ் ஆனதாக சொன்னீங்க. நீங்கள் ஏன் பைத்தியங்கள் நிறைய பேர் இன்னும் திரியிறாங்க?
எஸ்.
மனநல டாக்டர் இல்லையா?
பைத்தியம் முத்தி போயிடுச்சு.
நோயை வந்து மெடிசனால் ஜெயிக்க முடியாது, அப்படி தானே?
முத்தி போனதுக்கு அப்புறமா உடம்பு ஒத்துழைப்பு ஆகாது. ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி போடுறோம், ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி போடுறோம். அது வந்து அப்பப்போ நம்ம ப்ராப்பரா மாசம் மாசம் சர்வீஸ் பண்ணாதான் அந்த ஏசி இன்க்ளூடு நமக்கு வந்து லைஃப் லாங் கொடுக்கும். அதை விட்டுட்டு நம்ம ஏசி வாங்கி போட்டோம், அதுக்கு மாசம் மாசம் ஏன் நம்ம காசு வைக்கணும், அது ஏன் அங்கே சர்வீஸ் பண்ணி அது காசு போடணும், நாமளே தொடச்சிக்கிடுச்சு ஏதோ ஏதோ பண்ணி வச்சிடலாமே அப்படின்னு நினைச்சோம்னா அது லைஃப் குறைஞ்சு போயிடும். அதே மாதிரி தான் நம்ம உடம்பு.
சரி, ஓகே. ஒரு ஏவுகணை ரெடி பண்ணுறதுக்கு மத்திய சர்க்கார் 2500 கோடி ரூபாய் செலவு பண்ணுது.
ம்.
8 மாதம் டைம் எடுத்துக்கிறாங்க. ஒரு ஏவுகணையை மேலே வந்து நீங்கள் நிலவுக்கு அனுப்பியோ இல்லை வேறு கிரகங்களுக்கு அனுப்பியோ சோதனை பண்ணுறதுக்கு 2500 கோடி ரூபாய் செலவு பண்ணது. இப்போ வந்து மயில்சாமி சார் இருக்கார், அப்துல் கலாம் சார் ரிட்டையர்டுக்கு பிறகு மயில்சாமி சார் இருக்கார் அந்த விண்வெளி ஆராய்ச்சி துறையில்.
ம். ஓகே.
திருநள்ளாறுகிட்ட போகும்பொழுது 4 செகண்டு சிக்னல் கட் ஆகுது. இது ஆதாரபூர்வமாக உங்கள் சயின்ஸ் நிரூபிச்சிருக்கு. மயில்சாமி சாரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. திருநள்ளாறை கிராஸ் பண்ணும் பொழுது ஏவுகணை மேலே வந்து உலகங்கள் இருக்குன்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ம்.
மேலே வந்து நிலவு இருக்குது, அங்கே மணல் இருக்குது, தண்ணி ஓடுனதுக்கான தடம் இருக்குது, அங்கே மனிதன் வாழுறதுக்கான விஷயங்கள் இருக்கான்னு சோதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ஓகே.
மொத தடவை ஒரு விண்கலம் அனுப்புனாங்க, ஃபெயிலியர். அடுத்தது விண்கலம் 3, அது பேர் மறந்துட்டேன், அதை அனுப்புனாங்க. அது வெற்றிகரமாக 45 நாள் சோதனை பண்ணி நிறைய படங்களை கீழே அனுப்புனுச்சு.
ஓகே.
அங்கே ஏலியன் இருக்காங்க, நிலவுல வந்து மணல் இருக்குது, தண்ணி ஓடுனதுக்கான தடம் இருக்குது.
ம்.
இது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டாச்சு.
ஓகே.
மயில்சாமி சார் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஏவுகணை அனுப்பும்பொழுது திருநள்ளாறை கிராஸ் பண்ணும்போது 4 செகண்ட் சிக்னல் கட் ஆகுது.
ம்.
சனிக்கோளோட தாக்கம் திருநள்ளாறில் தான் வந்து விழுகுது. அங்கே தான் சனீஸ்வர பகவானை கரெக்டாக விக்கிரகம் பண்ணி கோயில் கட்டியிருக்காங்க.
ம்.
இது எப்போ 2000 3000 வருஷங்களுக்கு முன்னாடியே முன்னோர்கள் முடிவு பண்ணாங்க. உங்கள் சயின்ஸ் நிரூபிச்சிருச்சு, நாங்கள் அதை ஏற்றுக்கிறோன்னு.
ம். ம்.
இன்னும் ஒரு விஷயம், நீங்கள் சிவன் கோயிலை அதிகமாக விரும்புகிறதா முன்னாடி பதிவிட்டீங்க, நான் சிவனை ரொம்ப நேசிக்கிறேன்னு.
ம்.
சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா 9 நவகிரகங்கள் இருக்கும், சரிங்களா?
ஆமா.
ஒரு 5000 கோடி ரூபாய் செலவு பண்ணி செவ்வாய் கிரகம் சிவப்பு கலரில் இருக்குன்னு சொல்லி உங்கள் சயின்ஸு இப்போ சொல்லுது.
ம்.
ஆனால் என்னுடைய முன்னோர்கள் 4000 5000 வருஷங்களுக்கு முன்னாடியே செவ்வாய் கிரகத்துக்கு சிவப்பு கலரில் துணியை கட்டி விட்டுட்டான். அதுக்கு தான் அவன் சொன்னான், நீ ஏன் 5000 கோடி ரூபாய் செலவு பண்ணுற, ஒரு ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கிக்கிட்டு போய் நவகிரகத்துக்கு முன்னாடி காமிச்சிருந்தீன்னா செகா சிவப்பு கலரில் தான் இருக்குங்கிறத நாங்கள் தான் முன்னாடியே சொல்லிட்டேங்களேன்னு. இன்னைக்கு 5000 கோடி 6000 கோடி ரூபா உங்கள் விஞ்ஞானம் செலவு பண்ணி ஏவுகணை அனுப்பி செவ்வாய் கிரகத்தில் இருக்கிற மண்ணு சிகப்பாக இருக்குன்னு சொல்ல விஷயத்த 10 பைசா செலவு இல்லாமல் 18 சித்தர் முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டான். 9 நவகிரகங்களும் 9 கலர் துணியால் கட்டப்பட்டிருக்கு.
ம்.
குருன்னா மஞ்சள், சூரியன்னா சிகப்பு, வாடாமல்லி கலரு, கருநீலம், சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு. அப்ப 4000 5000 வருஷங்களுக்கு முன்னாடி நாங்க சொன்னதை தான், நாங்கன்னா நான் இல்லை, அந்த வம்சாவழியா வந்தனா நான் சொன்னதை தான் இப்போ உங்க விஞ்ஞானம் அதை அப்படி ஒத்துக்குது. அதனால எல்லாமே சயின்ஸ் பண்ணிடும், எல்லாமே விஞ்ஞானத்தால முடியும், இது சாத்தியம் இல்லை, கடவுளை நான் ஏற்றுக்க மாட்டேன், பிளாக் மேஜிக்குங்கிறது பொய், மந்திரங்கிறது பொய், அதுக்கு எனக்கு உடன்பாடே இல்லை.
ம். ம். விஞ்ஞானத்தை நம்புறதுக்கு காரணமே நீங்க சொல்ற அந்த ரூ. 1 கற்பூரத்துல அப்பவே தெரிஞ்சுக்கலாமே. ஏன் 5000 ரூபாய் 5000 கோடி 6000 கோடி செலவு பண்ணதுக்கு அப்புறமா நம்புறீங்கன்னா, அவங்க அங்க போயிட்டு போட்டோ மூலமா நமக்கு வந்து ஆதாரத்தை காமிக்கிறதுனால நாங்க நம்ப முடியுது.
நீங்க ஏத்துக்கல.
சரிங்களா?
நாங்க என்ன சொன்னோம்னா, நாங்க முன்னாடியே சொல்லிட்டோம், யோ செவ்வாய் கிரகம் சிவப்பு கலர்ல தான் ஏன் இருக்கு அப்படின்னாங்க. நீங்க அதை நம்பலை. இப்ப சயின்ஸுன்னு சொல்றோம் இல்லம்மா, மயில்சாமி மட்டும்தான் இருக்காரு.
ம்.
சயின்ஸ்ல எத்தனை பேர் இருக்காங்க? யாரோ ஒருத்தர் சொல்றதை வச்சு எட்டு சுரைக்கா கறிக்கு உதவாது. நீங்க சுரைக்கான்னு ஒரு பேப்பர்ல எழுதி குழம்பு வைக்க முடியாது. எழுதினவன் இல்லை, அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
நாங்க நம்பலையே, யாரோ சொல்லி நம்பலையே. ப்ரூஃப் ஒரு போட்டோ காமிக்கிறதுனால தானே.
ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும்தாம்மா ஆதாரம். ஒன்றும் வேண்டாமா, நான் ஒன்று சொல்றேன். கை எங்க இருக்கு உங்களுக்கு?
கை எங்க இருக்கணுமோ அங்க இருக்கு, கண்ணு இருக்கணும், ஃபேஸ்ல இருக்கு, ஃபேஸ்.
கண் எங்க இருக்கு? மூக்கு எங்க இருக்கு? கால் எங்க இருக்கு?
ம்.
வயிறு எங்க இருக்கு? தலை எங்க இருக்கு? முடி எங்க இருக்கு?
ம்.
உயிர் எங்க இருக்கு?
உயிர் ஹார்ட்லன்னு சொல்றாங்க.
பார்த்துருக்கீங்களா?
ஆ.
உயிர் போயிருச்சுங்கிறாங்க, உயிர் வந்துருச்சுங்கிறாங்க.
ஹார்ட் பீட் நின்னாலே உயிர் போயிடுச்சு.
ஓகே, இந்த இடத்துல கரண்ட் இருக்கு. கரண்ட் எதுக்குள்ள இருக்கு? காப்பர் கம்பிக்குள்ள இருக்கு.
ம்.
தொட்டா உணரதான் முடியும், பார்க்க முடியுமா கரண்ட்டை?
ஆஹா, இல்ல, பார்க்க முடியாது.
நம்ம உடம்புல இருக்கிற எல்லா பாகங்களையும் பார்த்துடலாம். உயிருன்னு ஏன் அதுக்கு பேர் வந்துச்சு? வேற ஏதாவது பேர் வச்சிருக்கலாமே.
ம்.
கையின்னு வச்சிருக்கான், காலுன்னு வச்சிருக்கான், மூக்குன்னு வச்சிருக்கான், கண்ணுன்னு வச்சிருக்கான், தலைன்னு வச்சிருக்கான், முடின்னு வச்சிருக்கான். உயிருன்னு ஒரு விஷயத்தை எதுக்கு வச்சான்? அதுக்கு ஏதாவது வேற பேர் வச்சிருக்கலாமே. உடம்புல எல்லா விஷயத்தையும் காமிச்சிடலாம். எந்த டாக்டராலையும் உயிரை காட்ட முடியல. உங்க விஞ்ஞானத்தால உயிரை காட்ட முடியல, உங்க சயின்ஸால உயிரை நிரூபிக்க முடியல.
ஹார்ட் தானே உயிர்.
எப்படி அதை நீங்க சொல்ல முடியும்?
ஹார்ட்ல தானே எல்லா வெயினும் போயிட்டு பிளட் சர்க்குலேஷன் ஆகுது.
உயிர் அப்புறம் அப்ப ஆற்று போயிட்டு தானே அப்ப ஆற்று போயிட்டு தானே சொல்லணும். ஏன் உயிர் போயிட்டுன்னு சொல்றீங்க? ஏன் மூச்சு நின்றுச்சுன்னு சொல்றீங்க? சுவாசம் நின்றுச்சுன்னு சொல்றீங்க? உயிர்னு ஒரு விஷயம் போயிருச்சுன்னு சொல்றீங்க.
ஏன்னா அந்த அந்த ஹார்ட்ல இருந்து தான் எல்லாம் கனெக்டிவிட்டி இருக்கு உடம்புல.
சரி ஓகே.
ஃபங்க்ஷனே அதுல தானே போகுது.
அப்போ உங்க சயின்ஸால வந்து ஹார்ட்டை பஞ்சிங் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது தானே. ஹார்ட் அட்டாக்னு ஒரு விஷயம் எப்படி வருது?
அது நாம பண்ற மிஸ்டேக்.
சரி ஓகே, நானும் ஆட்டுக்கறி நிறைய சாப்பிட்றேன். எல்லாருக்கும் ஆட்டுக்கறி சாப்பிட்றவங்களுக்கு எல்லாருக்கும் ஹார்ட் அட்டாக் வந்துருமா?
வராது.
அப்புறம்
வராது. ஆட்டுக்கறியால வர ப்ராப்ளம் கிடையாது. நம்ம பேட் ஹேபிட் தான். அன்டைம் தூங்குறோம், அன்டைம் சாப்பிட்றோம், தேவையில்லாத எல்லாத்துக்கும் வந்து எமோஷனல் ஆகுறோம், ப்ரெஷர் நம்ம மைண்ட்ல ஏத்துக்கிறோம். நிறைய விஷயங்கள் நம்மளோட ஃபங்க்ஷனை நம்ம தூங்குற டைம்ல தூங்க மாட்டோம், சாப்பிட்ற டைம்ல சாப்பிட மாட்டோம். ஸோ ஃபங்க்ஷன் ரிவர்ஸ் ஆகுது.
சரி ஓகே, ரைட்டுமா, ரைட், நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன்.
ஸோ மிஷின் ரிப்பேர் ஆகுது.
லேட் லைட்டு தூங்கக்கூடாது, லேட்டாக சாப்பிடக்கூடாது, அதிகமான ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடாது, இதெல்லாம் நமக்கு தெரியுது.
ம். ம்.
அப்படி இருந்து நம்மளை அறியாமலே சில விஷயங்கள் நடக்குது. நைட் லைட்டு தூங்குற மாதிரி சம்பவம் ஏற்பட்டு போகுது சூழ்நிலை. ஒன்றும் வேண்டாம், 2 மணிக்கு உங்களுக்கு ஷூட்டுன்னு அறிவிக்கிறாங்க, நீங்கள் போகிறீங்க, அங்கே கேமரா ரிப்பேர் இல்லை, டைரக்டர் வரல, தள்ளி போகுது.
ம்.
அதை நீங்கள் முடிவு பண்ண முடியுமா?
முடிவு பண்ண முடியாது. பட் அது டெக்னிக்கல் ப்ராப்ளம்.
அப்புறம் லேட் லேட்டு நடந்து தான், அது யார் நடத்துகிறா? அதுதான் என்னுடைய கேள்வி. ஏன் அந்த சம்பவம் நடக்குது? இதுக்கான கேள்வி என்ன? ஏன் எதுவுமே திட்டமிட்டபடி எதுவுமே நடக்கலை? ஒன்றும் வேண்டாம், ஃப்ளைட்டு 8:10க்கு வாரணாசி கிளம்பணும்னு அறிவிப்பு. போர்டிங் போயாச்சு, செக்கப் பண்ணியாச்சு, பஸ்ஸில் இருந்து ஃப்ளைட்டுக்கும் போயிட்டோம், சிட்டிங் உக்காந்தாச்சு, அங்கே கையா சேமிப்பு பெல்ட்டு எல்லாம் போட்டாச்சு. 8:10க்கு மேலே பறக்கணும். 8:45 ஆயிடுச்சு, ஃப்ளைட்டு பறக்கலை. வெதர் என்ன அறிவிக்கிறான்? வெதரோட சூழ்நிலை சரியில்லை, ஃப்ளைட்டு இப்போ பறக்காது, இறங்கணும். 9:50க்கு சென்னை ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டு இறங்கணும் திட்டமிட்டபடி.
ம்.
வெதர் சரியில்லை, இறங்காது. யார் செய்கிற வெதரை? ஏன் இந்த சூழ்நிலை நடக்குது? உங்கள் சயின்ஸால் ஏன் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல? வெதராவது கிதராவது மேகமாவது அதாவது நீ சிட்டிங் பண்ண வேண்டியதுதானே. அங்கே அல்ல, மனிதன் திட்டமிட்டு நடந்துட்டான்னா கடவுள் இல்லைன்னு ஆயிடும். அதுக்கு தான் கொஞ்சம் நீ முடிவு பண்ணுறத நான் நடத்த விட மாட்டேன். நான் தான் முடிவெடுக்கணும், நான் தான் டிஜெக்ட் பண்ணணும், என்கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்குது. இதெல்லாம் சாத்தியம் தானம்மா? நான் ஃப்ளைட்டில் 8 நாட்டுக்கு பயணம் பண்ணியிருக்கேன். 10:50க்கு சிட்டிங்கும்பா, இறங்காது.
ம்.
அறிவிப்பாங்க ஃப்ளைட்டில், வெதர் சரியில்லை, யாரும் பயப்பட வேண்டாம், இன்னும் 20 நிமிஷம் ஆகும், கீழே இருந்து சிக்னல் வரல அப்படின்னு சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்துருக்கீங்களா என்ன?
ம்.
ஃப்ளைட்டில் நீங்கள் அதிகமாக போயிருக்க வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டபடி எந்த செயலும் நடக்க மாட்டேங்குது.
அது டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஒண்ணு. இயற்கை நம்ம தடுக்க முடியாது. அந்த ஒரு விஷயத்த நம்ம அக்செப்ட் பண்றோம்.
ஏன் உங்க சயின்ஸால அந்த இயற்கையை தடுக்க முடியல?
முடியாது. சில விஷயங்கள் முடியாது.
இறைவனால மட்டும்தான் முடியும். சயின்ஸே இறைவன் தான். அந்த சயின்ஸை கொடுக்கறதே இறைவன் தான். ஃப்ளைட்டை வந்து எதை வச்சு கண்டுபிடிச்சான்? பறவையை பார்த்துக்க. ஆனால் ஃப்ளைட்டில் போனவங்களுக்கு அது ஒரு மிராக்கலாக இருக்கும். உண்மையிலே சொல்கிறேன், ஃப்ளைட் பயணம் இந்த காணொலி பார்க்குறவங்க ஒரு வசதி வாய்ப்பு கொஞ்சம் கடனாக, ஏன்னா அங்கே போகும்போது நீங்கள் இறைவனை பார்க்கலாம். ஃப்ளைட்டில் பயணம் பண்ணுறவங்க இறைவனை பார்க்கலாம். அதாவதுமா அது ஒரு பெரிய மிராக்கலான விஷயம் இல்லையாம்மா? ஒரு 320 பேரை தூக்கிக்கிட்டு மணிக்கு 500 கிலோமீட்டரில் போகுது அப்படின்னு சொன்னால், அப்படியெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்றால் மேகத்துக்கு மேலே போயிடுது. அது பார்த்தீங்கன்னா 10,000 கிலோமீட்டருக்கு அடுத்த ஜம் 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 ஜம்னு மேலே ஏற்றுவான் வண்டியை. அது ஏற்றி பறக்கும்போது ஃப்ளைட்டு போகிறதாவே தெரியாது, ஒரே இடத்துல நிற்கிற மாதிரி தான் இருக்கும். இறங்கும் பொழுதும் ஏறும், ஆமாம் அப்படி இருக்கும்.
இந்த நைட் டைம்ல போனா ஸ்டார்ஸ்லாம் பார்க்கலாம்.
ஆனால் அந்த வெதரை மேகத்துக்கு மேலே போயிட்டோம்னா, அப்போ நம்ம அந்த சினிமாவில் பார்த்துருக்கோம் கிராஃபிக்ஸில், அதே மாதிரி தான் மேலேயும் நம்ம பார்க்குறோம். மேகங்கள் முட்டு முட்டா மலை மலையாக அழகாக தெரியுது. அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஆனால் இவ்வளோ 320 பேரை தூக்கிக்கிட்டு பறக்க தெரிஞ்ச ஃப்ளைட்டுக்கு, ஓட்ட தெரிஞ்ச பைலட்டுக்கு அந்த வெதரை கண்ட்ரோல் பண்ண முடியல. எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, சென்னை ஏர்போர்ட்லேருந்து கிளம்பியாச்சு, மலேசியாவுக்கு 3 மணி நேரம் பயணம். அதை முன்கூட்டியே இவனால் கணிக்க முடியாது. அங்கே வெதர் இப்படி தான் இருக்குது, ஏர்போர்ட்டு கீழே தெரியும், பனிமூட்டம் இருக்காது, இறங்கிடலான்னா இவனால் திட்டமிட முடியாது. மலேசியாவை நெருங்கும் பொழுது தான் தெரியும் வெதர் சரியில்லை.
பட் துபாயில மட்டும் செயற்கை மழை எப்படி கொண்டு வர முடிஞ்சது? சயின்ஸால மட்டும் தானே. நீங்க என்ன காமிக்க போறீங்க? இப்போ நான் ரெடி. நீங்க ப்ரூவ் பண்ண நீங்க ரெடியா?
நான் ப்ரூவ் பண்ண ரெடி. நான் வந்து உங்களை ஒரு ஏறத்தாழ 7 நிமிஷம் உங்களை என் வசப்படுத்த முடியும்.